Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற வண்டியில் நம்பர் வந்து ஃபுல்லாக இல்லை, TN 73 Ranipet registration வந்து வண்டி வந்து 2012 model, 3 owner, ordinary steering, oil brake. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து பார்த்துட்டே நீங்கள் எடுத்துக்கலாம். Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, single clutch, 45 HP. வண்டியில் ஃப்ரண்ட் டயர் ஃபுல் டயர் அப்படியே இருக்குது பாருங்கள். பேக் டயர் ஒரு மீடியமான கண்டிஷனில் இருக்குது. டிஸ்க் எல்லாமே நல்லா இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டு வண்டியை எடுத்துக்கலாம். வண்டியில் இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் நேரில் வந்து ஓட்டி பார்த்து திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். 3 ஓனராக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது டிப்பரு, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். நம்மக்கிட்ட இருக்கிறத நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். வீடியோ ஃபாலோ பண்ணிட்டு கூட நீங்கள் வந்து கேட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் நம்பர் கொடுப்போம். நம்பரை பார்த்துட்டு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னா பம்பர் இருக்குது, டாப் இல்லை, ஊக்கு இருக்குது பாருங்கள். டாப் மட்டும்தான் இல்லை, இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்தாவே உங்களுக்கு பிடிக்கும், அந்தளவுக்கு நல்லாயிருக்கு. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த Mahindra 575 Bhoomiputra வண்டியோட ரேட்டு வந்து 2,85,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசினா முன்ன பின்ன அனுசரிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாம் கிளியராக இருக்கணும். உங்களுடைய ட்ராக் கரெக்டாக இருந்தால் மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். ஹவர்ஸ் எல்லாம் ஓடல, பழைய ஹவர்ஸ் பாருங்கள், 1300 ஹவர் தான் காட்டுது. ஹவர்ஸு ஓடல, ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால வண்டியை நேரில் வந்து பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 2012 மாடலு, 3 ஓனரு, இன்சூரன்ஸ் டேக்ஸ் இல்லை. வண்டிக்கு டாப் இல்லை, பம்பர் ஊக்கு முறையாக இருக்குது. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படிங்கிறது ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. வண்டியோட ரேட்டு 2,85,000 ரூபா சொல்கிறாங்க. 45 HP, single clutch, ordinary steering. நேரில் வந்து பாருங்கள், வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட்டு டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது வாட்டர் டேங்க்கு, டிப்பரு, கலப்பை, ரொட்டேட்ரு எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொல்லுங்கள். நம்ம சேனலில் போடுறதையும் நம்ம ரெகுலராக ஃபாலோ பண்ணி நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வேறு ஏதாவது உங்கள்கிட்ட வண்டி இருந்தாலும் நம்ம சேனல் மூலமாக நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நேரில் வந்து பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக்காக இருந்தாலும் வண்டி நல்லா தெளிவாகவே இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Mahindra 575 ordinary steering, oil பிரேக்கில் ஒரு மீடியமான ரேட்டில் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.